இப்போ நான் பார்க்க போகிறது tenth maths second chapter exercise two point எயிட்டில் eighth sum பார்க்க போகிறோம். கொஷின் பாருங்கள். குமார் தனது நான்கு நண்பர்களுக்கு கடிதம் எழுதுகிறார். மேலும் தனது நண்பர்களை அவர்கள் ஒவ்வொருவரும் நான்கு வெவ்வேறு நண்பர்களுக்கு கடிதம் எழுதுமாறும் மற்றும் இந்த செயல்முறையை தொடருமாறும் கூறுகிறார். இந்த செயல்முறை தொடர்ச்சியாக நடைபெறுகிறது. ஒரு கடிதத்திற்கான செலவு ரூபாய் இரண்டு எனில் எட்டு நிலைகளில் வரை கடிதங்கள் அனுப்புவதற்கு ஆகும் மொத்த செலவை காண்க. இப்போ குமார்ன்றவர் இருக்காங்க. அவங்க ஒரு நாலு ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து லெட்டர் எழுதுகிறாங்க. அவங்களையும் நாலு வெவ்வேறு நிலையில் வந்து லெட்டர் எழுத மாதிரி சொல்கிறாங்க. இதில் ஒரு லெட்டருக்கு வந்து அனுப்புறதுக்கான செலவு வந்து ரெண்டு ரூபா. இது நாலு நிலையிலேருந்து எட்டாவது நிலை வரைக்கும் தொடருது. அப்போது இதுக்கு மொத்தம் எவ்வளவு செலவு ஆகும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதில் வந்து நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க? நிலை வந்து எட்டு நிலை வரைக்கும் கொடுத்துருக்காங்களா? அப்போ எண் வந்து எட்டு, செலவு ரெண்டு கொடுத்துட்டாங்க. அப்போ இந்த நான்கு நிலையிலேருந்து கண்டுபிடிக்கிறோம் பார்த்தீங்களா, நமக்கு ஒரு ஆன்சர். இந்த நாலு நிலையிலேருந்து எட்டாவது நிலை வரைக்கும் அந்த அந்த நாலு நிலையை வந்து நம்ம வகுக்கும் போது இதெல்லாம் ரெண்டால் வகுக்கும் போது கிடைக்கிற ஆன மதிப்பு தான் மொத்த செலவு. சரிங்களா? போடலாமா? இப்போது இதை நம்ம கூட்டணும். அப்போ கூட்டணுன்றதுனால எஸ்ன்னு எடுத்துக்கலாமா? ஃபஸ்ட்டு பாருங்க, இப்போ நாலு இப்போ நாலு பேர் வந்து நாலு கடிதம் அனுப்புகிறாங்க. இப்போ நாலு ப்ளஸ் நாலுன்னு வருமா? இவங்க எத்தனை பேர் அனுப்புகிறாங்க? நாலு பேருக்கு. அப்போது இன்ட்டு நாலு. இப்போ கூட்டல் பெரு கூட்டல்ன்றதுனால ப்ளஸ் போட்டுக்கலாம். இப்போது இவங்க நாலு பேரும் அடுத்த நாலு பேருக்கு லெட்டர் அனுப்பணும். சரிங்களா? அப்போ என்ன வரும்? நாலு இன்ட்டு நாலு இன்ட்டு நாலுன்னு வருமா? இதே போல் இவங்க வந்து எத்தனை உறுப்பு வரைக்கும் அனு அனுப்புகிறாங்க? நிலைகள் பார்த்தா எட்டு நிலை வரைக்கும் அனுப்புகிறாங்களா? அப்போ ப்ளஸ் எக்ஸட்ரா எவ்வளோ? எட்டு. அப்போது எட்டு எட்டு உறுப்புகள் வரை ஈக்குவல். இப்போ இந்த நாலு அப்படியே எடுத்து எழுதிக்கலாம். இந்த நாலு வந்து ஃபஸ்ட்டு என்ன அனுப்புகிறாங்க? நாலு பேருக்கு லெட்ரு நாலு அனுப்புகிறாங்களா? நாலு இன்ட்டு நாலுன்னு இங்கே இருக்கா? அப்போ நாலு நாலும் பெருக்குன்னா பதினாறு. இது ஒரு டைம், இது ஒரு டைம், இது ஒரு டைம். சரிங்களா? அடுத்து ப்ளஸ் அடுத்து நாலு நாலு கூட்டினா பதினாறு பெருக்கும் போது பதினாறு இன்ட்டு நாலு அறுபத்தி நாலு. இப்போ அறுபத்தி நாலு ப்ளஸ் எக்ஸட்ரா இது வரைக்கும் எட்டு உறுப்புகள் வரைக்கும். இப்போ இதிலிருந்து முதல் உறுப்பு என்ன எடுப்போம்? ஏவா? ஏ ஃபஸ்ட்டு என்ன இருக்குது? நாலு. முதல் உறுப்பு நாலு. அடுத்து பொது விகிதம் equal T two divide by T one. கொடுத்துருக்கிறது தான் கூட்டில் கொடுத்துருக்காங்க. பட் இந்த தொடர் பற்றி நமக்கு பெருக்கத்தொடர். சரிங்களா? டி டூவோட மதிப்பு என்ன? பதினாறு டிவைட் பை டி ஒனோட மதிப்பு என்ன? நாலு. இப்போ ஒரு நாங்க நாங்கள் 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 பதினாறு. அப்போ பொது விகிதம் ஆரோட மதிப்பு என்ன? நாலு. அடுத்து என் என்னோட மதிப்பு எத்தனை? எட்டு உறுப்புகள் வரைக்கும். அப்போ எட்டுன்றது என்னோட மதிப்பு. ஃபார்முலா அப்ளை பண்ணலாமா? தெரியும் formula S N equal A into R power n minus one divide by R minus one. சரிங்களா?
மல்டிப்ளை பண்ணும்போது எஸ் என்னோட மதிப்பு என்ன எட்டு ஈக்குவல் ஏவோட மதிப்பு என்ன நாலு இன்ட்டு ஆரோட மதிப்பு என்ன நாலு அடுக்கு என் வந்து எட்டு மைனஸ் ஒன்று டிவைட் பை ஆரோட மதிப்பு நாலு மைனஸ் ஒன்று வருமா? இப்போ அடுத்து நாலு இன்ட்டு நாலை வந்து எட்டு தடவை பெருக்கணும். இப்போ என்ன வரும்? நாலு இன்ட்டு நாலு இன்ட்டு நாலு இன்ட்டு இதே போல் எட்டு தடவை நாம் பெருக்குவோமா? அப்போ பெருக்கும் போது இப்போ எட்டு தடவை நம்ம எடுத்து எழுதியாச்சு. ஃபஸ்ட்டு நாலு நாலு பெருக்கும்போது பதினாறு, நாலு நாலு பெருக்குனா பதினாறு, நாலு நாலும் பதினாறு, நாலு நாலும் பதினாறு. அடுத்து என்ன பண்ணலாம்? இப்போ இங்கே பதினாறு இருக்கா? இப்போ இந்த பதினாறையும் பதினாறையும் பெருக்குவோமா? பதினாறையும் பதினாறு பெருக்குனா இரநூத்தி ஐம்பத்தி ஆறு. சேம் பதினாறையும் பதினாறு பெருக்கும் போது எவ்வளோ வரும் நமக்கு? இரநூத்தி ஐம்பத்தி ஆறுன்னு வரும். சரிங்களா? இப்போது இந்த இரநூத்தி ஐம்பத்தி ஆறையும் இங்கே இருக்க இந்த இரநூத்தி ஐம்பத்தி ஆறையும் பெருக்கலாமா? பெருக்கும்போது என்ன கிடைக்கும் நமக்கு? அறுபத்தி அஞ்சாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ஆறுன்னு வரும். இப்போ எடுத்து இங்கே எழுதிக்கலாமா? அறுபத்தி ஐந்தாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ஆறு மைனஸ் ஒன்று டிவைடட் பை நாலு மைனஸ் ஒன்று மூணு ஈக்குவல் நாலு. இப்போ ஒன்று லெஸ் பண்ணால் நமக்கு இங்கே என்ன வரும்? அறுபத்தி ஐந்தாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி அஞ்சுன்னு வருமா? டிவைடட் பை மூணு. இப்போ நம்ம பெருக்கிறதுக்கு முன்னாடி மூணால் வகுத்துட்டு பெருக்கும்போது நமக்கு ஈஸியாக இருக்கும். வகுத்துக்கலாமா? இப்போ அறுபத்தி ஐந்தாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி அஞ்சு வந்து மூணை கொண்டு வகுக்க போகிறோம். அப்போ மூணை கொண்டு வகுக்கும்போது என்னாகும்? ஃபஸ்ட்டு ஆறு இருக்கா? இப்போ ஒரு மூணு மூணு, ரெண்டு மூணு ஆறு. அடுத்து அஞ்சு பாருங்கள், ஒரு அஞ்சு அஞ்சு, மீதி ரெண்டா? இருபத்தஞ்சில் எத்தனை அஞ்சு இருக்குது? எட்டு மூணு இருபத்தி நாலுக்கு நாலு, மீதி ஒன்று. அடுத்து பாருங்க, நாலு மூணு பன்னிரெண்டு, மீதி ஒன்றா? பதினஞ்சு எத்தனை மூணு இருக்குது? ஐமூ பதினஞ்சு. அப்போ என்ன ஒரு வகுக்கும்போது நமக்கு நாலு அப்படி வந்துடும். இன்ட்டு இருபத்தி ஓராயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி அஞ்சுன்னு வருமா? இப்போ இது ரெண்டும் பெருக்கலாமா? பெருக்கும்போது பாருங்கள், இருபத்தாயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி அஞ்சு வந்து நாலை கொண்டு பெருக்கலாம். பெருக்கும் போது ஐநாங்க இருபதுக்கு ஜீரோ, மீதி ரெண்டு, நான்கு நான்கு பதினாறு, பதினாறு ரெண்டும் பதினெட்டா? பதினெட்டு, மீதி ஒன்று. நா இப்போ எட்டு இருக்குது, நாலு இருக்குது. இப்போ இருக்குன்னா முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி ரெண்டு ஒன்று முப்பத்தி மூணுக்கு மூணு, மீதி மூணு, ஒரு நாங்க நான்கு, நாலு மூணு ஏழு, ரெண்டு நான்கு எட்டு. அப்போ என்ன வரும்? எண்பத்தி ஏழாயிரத்தி முந்நூற்றி எண்பது. இது எஸ் எட்டோட மதிப்பு. பிளாக்கில் கொடுத்துக்கோங்க.
இப்போது கடிதம் எழுதுவதற்கான மொத்த செலவு கண்டுபிடிக்கலாமா? இப்போ என்ன கண்டுபிடிச்சிருக்கோம் நம்ம? எண்பத்தி ஏழாயிரத்தி முந்நூற்றி எண்பது கண்டுபிடிச்சிருக்கோமா? இதே ரெண்டால் பெருக்குனா வர்ற மதிப்பு தான் நமக்கு கடிதம் எழுதுவதற்கான மொத்த செலவு. சரிங்களா? பெருக்கலாமா? பெருக்கும்போது இப்போ ஜீரோ இன்ட்டு ரெண்டு ஜீரோ அப்படியே வந்துடும். எட்டு இன்ட்டு ரெண்டு பதினாறு, பதினாறுக்கு ஆறு மீதி ஒன்று, மூணு இன்ட்டு ரெண்டு ஆறு, ஆறு ஒன்று ஏழு, ஏழு இன்ட்டு ரெண்டு பதினாலுக்கு நாலு மீதி ஒன்று, எட்டு ரெண்டு பதினாறு, பதினாறு ஒன்று பதினேழு. அப்போ கடிதம் எழுதுவதற்கான ஆகும் மொத்தம் செலவு எவ்வளோ? ஒரு லட்சத்தி எழுபத்தி நாலாயிரத்தி எழுநூற்றி அறுபது ரூபா. சரிங்களா?